Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். போஸ் வெங்கட் அவர்கள் வந்து சீமான் அவர்களுக்கு எப்பயுமே ஆதரவாக தான் பேசுவார். அவர் என்னதான் திமுக காரராக இருந்தாலுமே கூட சீமான் அவர்களை பயங்கரமாக ஆதரித்து தான் பேசுவார். இவர் சமீபத்தில் வந்து ஒரு காணொலி வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் ஆச்சு. அவர் நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்கிற காணொலிகள்லாம் வந்து ட்ரெண்ட் ஆச்சு. அதை தம்பிகள் வந்து பயங்கரமாக விமர்சித்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அது யாராக இருந்தாலும் நாங்கள் விமர்சிப்போம் அப்படின்றதுலையும் ஒரு எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த நிலையில் போஸ் வெங்கட் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேஜில் பேசும்போது பழக்கருப்பையா வந்து சீமான் அவர்களையும் சரி விஜய் ரசிகர்களையும் சரி பயங்கரமாக விமர்சிச்சுட்டு போய் உட்காந்துட்டாரு. இதுக்கு வந்து விமர்சனம் தர விதமாக பதிலடி தர விதமாக என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ் வெங்கட் அவர்கள் மேடையில் ஏறி சீமான் அவர்கள் தம்பிகள் கிட்ட இருக்கிற கிளாரிட்டி எந்த ஒரு தொண்டர்கள்கிட்டையுமே கிடையாது, அவ்வளோ கிளாரிட்டியான ஒருத்தவங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு காலத்தில் வந்து கலைஞர் அவர்கள் பேச்சை கேட்கறதுக்கு வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கலைஞர் அவர்கள் பேச்சை கேட்பாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலேயே ஒருத்தர் பேச்சை கேட்கறதுக்கு வர கூட்டம் அப்படின்னா அது சீமான் அவர்கள் கூட்டம்ன்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது அப்படின்ற மாதிரி போஸ் வெங்கட் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தலைவரை வந்து இவங்க இவங்க இந்த நாம் தமிழர் கட்சி அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக போயிடலாம். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற வழி வழின்றது மிக பெருசாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் இன்னொரு மேடையில் போய் விஜய் ரசிகர்கள் அழிஞ்சிருவாங்க அப்படின்றத சொல்லிட்டு போயிடுவீங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயமா இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேசுனது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. திமுகவினர் அதுக்கப்புறம் சீமான் அவர்களை ஆதரிக்காதவங்களே இருக்க முடியாது அப்படின்றதுலையுமே எனக்கு ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு காணொலியாக இருந்துச்சு இது. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப போஸ் வெங்கட் மாதிரியான ஒரு முரட்டு திமுக காரங்களே வந்து பயங்கரமாக சீமான் அவர்களை ஆதரவு தெரிவிக்கும் போது நம்ம சரியான பாதையில் தான் போகிறோம், நம்ம வந்து எதிர்கட்சியினரையுமே வந்து சீமான் அவர்கள் கவர்ந்திருக்காரு, சீமான் அவர்கள் சரியான பாதையில் தான் போகிறாரு அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் ப்ரூவ் பண்ணுற விதமாக இருக்குது அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.